மிகப்பெரிய நிலப்பரப்பில் எழிலார்ந்த இயற்கை சூழலில் இந்த ஆசிரமம் அமைந்திருக்கிறது.
Sri Guruji ஆசிரமத்தில் பணத்தை வசீகரிக்கும் mahalakshmi anjanam அபூர்வ மூலிகையைக் கொண்டு மந்திர உருவேற்றி தருகிறோம். mahalakshmi anjanam முக்கிய பயன்கள்: பண பிரச்சனையை தீர்க்கும், கடன் பிரச்சனையை தீர்க்கும், வியாபாரத்தை அதிகரிக்கும், தொழிலில் வெற்றியை ஈர்த்து தரும், பணம் புகழ் பதவியை ஈர்க்கும். மகாவிஜயதன மூலிகையைக் கொண்டு இந்த mahalakshmi anjanam தயார் செய்யப்பட்டது. இதன் விலை 685 ரூபாய் மட்டுமே. Mahalakshmi anjanam cash and delivery மூலம் தபாலில் பெறுவதற்கு கீழே குறிப்பிட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களது முகவரியை அனுப்பி வைக்கவும். mahalakshmi anjanam தபால் மூலம் அனுப்பப்படும். தபால்காரரிடம் பணம் கொடுத்து பொருளை பெற்றுக் கொள்ளலாம். ஆப் மூலம் வாங்க விரும்பினால் ஸ்ரீ குருஜி ஸ்டோர் என்ற ஆப் இன்ஸ்டால் செய்து அதில் mahalakshmi anjanam வாங்கிக் கொள்ளவும்.